சொல்கிறேன், சிஏஏவை விட, என்ஆர்சி என்பிஆரை விட இது மிக மோசமானது ஒரு சட்டம். இதை பத்தி நம்மளுக்கு புரியலை, இன்னும் இன்னும் வந்து நம்மளை சேரல. ஏனென்றால் வக்ஃபு சொத்து என்பது வெறுமனே காணி நிலங்களாக கிடந்தா பிரச்சனை இல்லை, பயன்பாடற்று கிடந்தா பிரச்சனை இல்லை. வக்ஃபு நிலங்கள் என்பது அதுதான் நம்மளுடைய பள்ளிவாசல்களாக, நம்முடைய மதரசாக்களாக, அல்லது அந்த பள்ளிவாசலையும் மதரசாக்களையும் நம்ம நிர்வகிப்பதற்கான பின்புலனாக இருக்கக்கூடிய பொருளாதாரமாக வக்ஃபு சொத்துக்கள் தான் இருக்கிறது. நாம் இந்திய நாட்டுக்குள்ளேயே ஒரு வகையான சட்டங்களால், ஒரு சில வகையான சட்டங்களால் அந்நியப்பட்டு கொண்டே போகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, விழித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நமக்கு இடையில ஒரு உத்வேகம் தேவை. இப்பொழுது நாம என்ன செய்யணும்? இது மாதிரியான காலகட்டத்தில் இந்த சூழ்நிலை வந்தா